Hi friends, welcome to J D Nice Day. இந்த ஹேர் டையோட கலர் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு தடவை அப்ளை பண்ணி பிடிச்சதுன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணால் கூட போதும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலுமே இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக மறைஞ்சி உங்கள் வெள்ளை முடிகள்லாம் நல்ல கருமையாக மாறிடும். இந்த ஹேர் டையில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கிரே ஹேர்லாம் டோட்டலாக மறைஞ்சி நல்லாவே கருகருன்னு மாறிடும். வெறும் ஒரு மணி நேரம் வச்சுருந்து நீங்கள் வாஷ் பண்ணாலே சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் இதே ரேஷியோவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம்லேயே சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்கீரை இது கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலை கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். முருங்கை இலையில் அயன், பொட்டாசியம், கால்சியம்னு எல்லா சத்துக்களும் இருக்குது. இது நம்ம ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும். இளநரை வராமல் தடுத்து முடியை நல்ல கருமையாக மெயின்டைன் பண்ணவும், ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கும், முடியில் வெடிப்புகள் வராது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கறதுனால கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு லெமன் தோல் ஆட் பண்ணிக்கிறேன். எலுமிச்சை வந்து நம்ம பிழிஞ்சிட்ட பிறகு அந்த தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். லெமன் பீல் ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு கலரும் கிடைக்கும் இந்த ஹேர் டையில். அதோட ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக கிளியராக வச்சுக்கும், டேண்ட்ரஃப் இல்லாமல் கண்ட்ரோல் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமில் ப்ரோட்டீன் இருக்குது, வைட்டமின் கே சத்துக்கள், ஃபோலிக் ஆசிட், இது எல்லாமே ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும். ரொம்பவே முக்கியமாக முடியோட வேர்க்கால்கள் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால் நரைமுடிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோட இருக்கிற அந்த கிரே ஹேரையும் நல்லா கருமையாக மாற்றக்கூடியது. Hair growth நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். தலையில் பொடுகு பிரச்சனை இருக்காது. ஹேர் ரொம்ப வறண்டு போயிருக்கு, ரொம்ப ட்ரையாக ஃப்ரிஸியாக இருந்தாலும் ஸ்மூத் அண்ட் சில்கியாக மாற்றக்கூடியது. ஸோ வெந்தயமும் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்க போகிறோம். இப்போ கடைசியாக சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் டீ பவுடர். நீங்கள் எந்த டீ பவுடர், எந்த பிராண்ட் டீ தூள் வச்சுருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி வரணும். நல்லா இந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கி கலர் சேஞ்ச் ஆகும். ரொம்ப முக்கியமாக திக் ஆகிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து medium hair length hair dye prepare பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டு வச்சு எடுத்துக்கலாம். லாங்காக இருக்கும், ரொம்ப திக்காக அடர்த்தியான முடி, நிறைய நிறைய முடிகள் இருக்குன்னா நீங்கள் ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் முக்கால் கிளாஸ் அளவு வர வரையும் சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். பட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த டிகாக்ஷனை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை.
டீ ஃபில்டர் வச்சு கம்ப்ளீட்டாக நல்லா அழுத்தி விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த டிகாக்ஷன் வச்சு தான் நம்ம இப்போ ஹேர் டை பவுடர் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். சில இன்க்ரீடியன்ட், அதாவது சில பவுடர்ஸ் இதை கூட கலக்க போகிறோம். ஸோ ரொம்பவே முக்கியமாக இந்த டிகாக்ஷன் எந்த அளவுக்கு திக்காக்கி எடுக்கிறீங்களோ அப்போ தான் அந்த ஹேர் டையோட கலரும் உங்களுக்கு நல்ல ஹேரில் பிடிச்சி ரிசல்ட்டும் கிடைக்கும். அதே சமயம் இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே அந்த சத்துக்களும் நம்ம முடியிலையும் ஸ்கேல்ப்லேயும் சேரும். இப்போ இது வந்து ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்தாச்சு. இந்த லிக்விடை வச்சு இப்போ ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இந்த ஹேர் டையை நம்ம கலந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு உடனே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இரும்பு பாத்திரம் இல்லைனாலும் நீங்கள் வந்து ஸ்டீலோ இல்லை கிளாஸ் பவுல் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி சேர்க்குறேன். கடுக்காய் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான மூலிகைன்னே சொல்லலாம். முடியும் ஸ்கேல்ப்பையும் நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் அதோடு நல்ல ஒரு கருமையை, முடிக்கு நல்ல கருமையை தரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஹென்னா பவுடர் மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். மருதாணி இலைகளாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து அந்த டிகாக்ஷன் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து அந்த இலையை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அவுரி இலை பொடி, இண்டிகோ பவுடர். இது நான் மூணு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரையும் கூட நீங்கள் சேர்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் மருதாணி பொடியே மூணு ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா அவுரி பொடி வந்து அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவு வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்க்கும்போது தான் எந்த அளவு மருதாணி பொடி ஆட் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் the ratio வந்து அவுரி பொடி சேர்த்துக்கோங்க. ஒன் is to two ரேஷியோவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கருப்பாக இந்த ஹேடையோட கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அளவுகள் பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா நாலு ஸ்பூன் வரையும் வந்து நீங்கள் அவுரி பொடி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபைனலாக ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பவுடர் ஆட் பண்ணுறோம். இது வந்து நல்ல இண்டிகோ பவுடர்லேருந்து கலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும், அதாவது ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இப்போ நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது பவுடர் சால்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கல்லுப்பு இருந்தாலும் தூள் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்து நல்லா உங்கள் முடியிலையும் நரைமுடிகள்லையும் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் ரொம்ப ஹெல்ப் ஆகும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு பிஞ்ச் அளவு ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர்ஸ் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இந்த டிகாக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு திக் பேஸ்ட்டாக நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக வரளவு கலந்துக்கலாம். இந்த லிக்விட் நீங்கள் கலக்கிறது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் இந்த பவுடரில் அந்த சொல்யூஷனில் நல்லாவே ஊறி இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஹேர்டைலேருந்து கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே கெமிக்கல் ஹேர் டை பக்கம் போகாமல் இந்த மாதிரி நேச்சுரலாக இதே மெத்தடில், அதாவது இந்த ரேஷியோவில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் தெரியும். இப்போ டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இதை அப்படியே வந்து டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி போடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வரையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேரே நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற முடியில் போடுங்க. அதே மாதிரி இதில் ரொம்ப முக்கியமே பார்த்தீங்கன்னா இந்த பவுடருடைய அளவுகள் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மருதாணி பொடியை விட அவரி பொடி அதிகமாக ஆட் பண்ணி கலந்து அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் நல்ல கருப்பாக உங்கள் கிரே ஹேர்லலாம் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்ல எஃபெக்டிவாக தெரியும். அதிகமாக ஒயிட் ஹேர் ப்ராப்ளம் இருக்கவங்க, முதுநரையாக இருக்கவங்க மட்டும் ஸ்டார்டிங்கில் மாதத்தில் மூணு தடவை பயன்படுத்திட்டே வாங்க. இளநரையாக இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிலிருந்து ரெண்டு மாதம் வரையும் இந்த கலர் அப்படியே உங்கள் முடியில் பிடிச்சிருக்கும். ரொம்பவே பெஸ்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இது. ஈவன் இதுக்கு முன்னாடி நான் கெமிக்கல் ஹேர் டை போட்டிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா கேட்டால் கூட அவங்களும் தாராளமாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஆனால் அந்த கலர் மட்டும் பிடிக்கிறதுக்கு டைம் ஆகும். கெமிக்கல் ஹேர் டை வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் முடியிலேருந்து போகணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் டேயோட நேச்சுரல் ஹேர் டேயோட கலர் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இதே மாதிரி இந்த அளவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம்லேயே அமேசிங்கான ரிசல்ட் தெரியும். கண்டினியூவாக இந்த நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் நரைமுடிகள்லாம் வெளியில் தெரியாமல் எப்போதுமே மறைஞ்சி நல்ல கருகருன்னு இருக்கும்.
இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் ஜேடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.